ஒரு ஹ் என்னுடைய உள்ளத்தை சுரண்டு கொண்டே இருக்கிறது அதை எவ்வளவு சப்தமிட்டு சொல்ல முடியுமோ அவ்வளவு சப்தமிட்டு சொல்வதற்கு என் மனம் நாடுகிறது அல்லாஹுடைய தூத சொல்லல்லாஹு அழகி செல்ல சொல்வார்கள் மனிதர்களில் மனிதர்களில் அல்லாவிற்கு விருப்பமானவர்கள் மனிதர்களுக்கு பலனளிக்க பலனளிக்கக்கூடியவர்களாக வாழக்கூடியவர்கள் அல்லா அந்த கூட்டத்தில் எங்களை அல்லாவிற்கு விருப்பமான செயல்களில் ஒன்று ஒரு முஸ்லிம் உடைய உள்ளத்தில் மகிழ்வை ஏற்படுத்துவது அவருடைய சிரமத்தை நீக்குவது அவருடைய கடனை நீக்குவது அடைப்பது அவருடைய வறுமையை பசியை நீக்குவது இதுதான் அடியார்கள் அடியார்களுடைய செயலில் அல்லாவிற்கு மிக விருப்பமானது ஒரு மனிதன் தன்னுடைய சகோதர முஸ்லிமுடைய தேவைக்காக அவனோடு நடந்து சென்றால் அவனோடு நடந்து சென்றால் அவனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக இந்த நபவி அல்லாவுடைய ஒரு மாதம் இருப்பதை விட மேலானது எந்த ஒரு முஸ்லிமுடைய சகோதரனின் தேவையை நிறைப்படுத்துவதற்காக அவனோடு நடந்து செல்வாரோ அவனுடைய பாதத்தை நாளை மறுமையில் அல்லாஹ் நிலைப்படுத்துவான் நிலைத் தடுமாறக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் சுப்ஹானல்லாஹ் உங்களால் முடிந்ததை உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியதிலிருந்து கொடுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான் இன்ஃபிக் இப்னு ஆதம் இன்ஃபிக் عليك நீ கொடு அல்லாஹ் உனக்கு கொடுப்பான் எவ்வளவு முடியுமோ ரிஸ்கை கொடுப்பதென்றால் செல்வத்தை மட்டுமல்ல உங்களுக்கு அல்லாஹ் அழகிய ஆடையை கொடுத்திருந்தால் அழகிய ஆடை இல்லாதவர்களுக்கு அழகிய ஆடையை கொடுங்கள் உங்களுக்கு அல்லாஹ் மூன்று வேளை உணவை கொடுத்திருந்தால் ஒரு வேலை உணவுக்கு சிரமப்படப்படக்கூடியவர்களுக்கு உணவை கொடுங்கள் அல்லா உங்களுக்கு மகிழ்வை கொடுத்திருந்தால் மகிழ்ச்சி என்ற ரிஸ்கை அல்லா கொடுத்திருந்தால் அந்த மகிழ்ச்சி இல்லாமல் சிரமப்படக்கூடிய மனிதர்களுக்கு சென்று ஆறுதல் சொல்லுங்கள் நல்ல வார்த்தையை கூறுங்கள் கவலைப்படாதே தோளுதே நான் இருக்கிறேன் உன்னோடு என்று அழகிய வார்த்தைகளை கூறி அவருடைய உள்ளத்தை திடப்படுத்துங்கள் அல்லா வழங்கிய ரிஸ்கில் இருந்து எதை உங்களால் கொடுக்க முடியுமோ அதைக் கொடுங்கள் அல்லாதை நேசிக்கிறார் அல்லாதை விரும்புகிறான் ரசூல்லா சொன்னார்கள் ஒரு மாதம் மஸ்ஜித் நபுவில் இருப்பதை விட மேலானது ஒரு சகோதரனின் தேவைக்காக அவனோடு நடந்து சென்றான் அல்லாஹுடைய அழகை பாருங்கள் அல்லாஹ் கொடுத்த இந்த மார்க்கத்துடைய நிலையை பாருங்கள் பற்றி அல்லாஹ் சொல்கிறான் மூசாவுடைய சமூகத்தில் வாழ்ந்தான் எல்லை மீறி எல்லை மீறினான் அல்லாஹ் அவனுக்குப் பல கஜானாக்களை கொடுத்திருந்தான் அவனுடைய சாவியை பல சக்தி உள்ளவர்கள் சூழ்ந்து செல்ல வேண்டும் அந்த சமூகம் அவரிடத்திலே சொன்னது பெருமை கொள்ளாதே என்னல்லாஹ் அல்லா யு ஹெக் புல் ஃபர் ஹேன் பெருமை கொள்பவர்கள் எல்லாம் ஒருபோதும் நேசிப்பவில்லை வ பு தகை அல்லாஹு அத்தார் அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து நீ செலவழித்து மறுமைக்காக உன்னை தயார்படுத்தி கொள் என்று சொன்னார்கள் ஓலா தன் சனச் மின் துன்யா இது உலகத்திலே உன்னுடைய பங்கையும் மறந்து விடாதே அல்லாஹ் இலைக்க அல்லாஹ் உன்னை எப்படி இப்படி அளவு அளவு அழகுபடுத்தினாளோ அது போன்று நீயும் அழகு கொடுத்து பிறதை சுஹாட அல்லாஹ் அந்த வார்த்தையெல்லாம் அங்கீகரித்து குரானிலே பதுகிறார் உங்களுக்கு அல்லாஹ் எப்படி ரிஸ்கை கொடுத்தானோ அது போன்று நீங்களும் பிறருக்கு ரிஸ்கை கொடுங்கள் அல்லா அதை விரும்புகிறார் உங்களை காரணமாக ஆக்கி அல்லாஹர்களுக்கு கொடுக்கிறான் அவ்வளவுதான் ஏதோ நான் சம்பாதித்த செல்வம் நான் திறமையால் என் உழைப்பால் என் பரம்பரையாளன் வைத்திருக்கக்கூடிய செல்வம் நான் ஏன் கொடுக்க வேண்டும் காரணம் சொன்னான் யார் செல்வத்திலிருந்து யார் கொடுப்பது இன்னமா உ ஜி துகு அல அய்வின் என்னுடைய கல்வியால் என்னுடைய எல்மால் சேகரித்த கஜானா கடிதி என்று சொன்னான் நான் ஏன் கொடுக்க வேண்டும் என்று கேட்டான் பெருமை கொண்டான் அல்லாஹ் அவனை பூமிக்குள் புதைய வைத்தான் நான் சுவந்திருக்கக்கூடிய இந்த செல்வமின் உழைப்பால் அல்ல இந்த ரிஸ்க் என்னுடைய திறமையால் அல்ல என் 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 கஷ்டத்தால் என்னுடைய இந்த என்னுடைய வாழ்வில் நான் செய்த அல்ல அல்லாஹ் முடிவெடுத்து எனக்கு கொடுத்திருப்பது என் செல்வம் அல்லாஹ் கொடுத்தது இதிலிருந்து நீ கேட்டால் கொடுக்காமல் இருப்பதற்கு நான் யார் என் அல்லாவுடைய பாதையில் செலவு செய்வார்கள் அவர்கள் தான் சஹாவாக்கள் அவர்கள்தான் அவர்களை பின்தொடரக்கூடியவர்கள் அவர்கள் தான் இந்த நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் தான் உண்மையான முமீன்கள் அல்லாஹ் அந்த முகங்களாக எம்மையாக்குவாடாக